ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். ஈரோடு இடைத்தேர்தலுக்கான பரப்புரைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற தகவல்கள் கிடைச்சிது. அதை திமுக காரங்க ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கேள்வியை அமைச்சர் ரகுபதி அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் அதுக்கான பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது சட்டத்துறை மற்றும் சிறைச்சாலைத்துறை அமைச்சர் அப்படிங்கிற முறையில் ரகுபதி அவர்கள்ட்ட இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் வச்சாங்க. அப்போ அதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் மீது வழக்குகள் நிறைய இருக்குது, நிறைய ஊர்களில் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடைபெற்ற விடயங்களில் அவதூறு வழக்குகளுக்கு கைது செய்யப்படலாம் அல்லது நீதிமன்றத்தில் நேரடியாக நிறுத்தப்படலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் அவர் நீதிமன்றத்தில் அதுக்கான பதிலை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னார். மேலும் ஒரே வழக்குக்கு ஒரு மனிதரை எத்தனை தடவை கைது செய்ய முடியும், எத்தனை இடங்களில் கைது செய்ய முடியும், அதனால் அதெல்லாம் வந்து not possible at all, அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ குறுக்கிட்ட பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, அவர் மீது அவதூறு வழக்கு மட்டும் இல்லை, மேலும் பல வழக்குகள் இருக்குது. அதாவது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், மக்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துதல், அது போன்ற வழக்குகளும் இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னார், ஆமாங்க, எல்லாத்தையும் சேர்த்து நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும், நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களுக்கான தீர்வுகள் விரைவில் கிடைக்கும், நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லி முடித்தார்.
சார், தொடர்ந்து சீமான் மீது பெரியவர் குறித்து அவதூறாக பேசுனதுக்கான பல்வேறு ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா எந்த வழக்குலையுமே அவர் இது கைது செய்யப்படல. அதே போன்று திருப்பரங்குன்ற விவகாரத்துல எச் ராஜா மீது சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணப்படாம இன்ன வரைக்கும் இருக்கு.
ஒவ்வொன்றா கேளுங்க.
வழக்கு பதிவு பண்றது
சீமான் அதாவது அவதூறு வழக்குகள் அது வந்து பதிவு பண்ணிவிட்டு, அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம். அதுக்கு வந்து கைது தான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயமல்ல. கைதும் செய்யலாம், செய்யாமலும் விட்டுவிடலாம். ஆனால் நீதிமன்றத்திலே அவர்கள் வந்து ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல, நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும். எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும். அதனால் கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தரை கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எல்லா ஊர்லேயும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது. அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும், அதன் மீது வழக்கு நடக்கும்.
அவதூறு வழக்கு மட்டும் இல்ல, அவர் மேல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இருபிரிவினை கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட வழக்குகள் கூட அவர் மேல இருக்கு.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம். கோர்ட்டு இருக்கு, கோர்ட்டு பார்த்துக்கும்.
இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.